பாப்பா, புது வீட்டுக்கு எப்போ போகிற?
ஆ ஏ
பொருளெல்லாம் எடுத்து வந்தாச்சுன்னு வீடியோ போட்ட.
ஆமாம், பொருளெல்லாம் அடிச்சுட்டு வந்தாச்சுன்னு வீடியோ போட்டேன். அது கூடிய சீக்கிரம் நான் சொல்கிறேன்.
ஆ.
அது ஒரு சஸ்பென்ஸில் போயிட்டு இருக்குது, அதனால் இப்போ சொல்ல முடியாது. கூடிய சீக்கிரம் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேங்களா? இப்போ வந்து வாழைப்பூ, இது வந்து நம்ம வீட்லேயே பறித்தது வாழைப்பூவு. ரெண்டுமே நம்ம வீட்டில் பறித்தது தான். போன டைம் பறித்து வேஸ்ட்டாக வேஸ்ட்டாக போச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். உரிக்காமே விட்டு ஆடு பாதி பாதியே தின்னு தின்னு திண்ணையில் வச்சு எல்லாம் ஃபுல்லாக வேஸ்ட்டாக போச்சு. அதனால் இந்த தடவையாச்சும் ஃபுல்லாக உரிச்சு வச்சிடலாம் காலையில் சமைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி உரிச்சிட்டு இருக்கிறேன். இவங்க வேற என்னுடைய சஸ்பென்ஸை உடைக்க பார்க்குறாங்க. எப்போ குடி போகிற எப்போ குடி போகிறேன்னு நீங்கள் கேட்குறீங்களா இல்லையா இவங்க கேட்குறாங்க. கண்டிப்பாக நான் அது யாரோட பொருள், எப்போ குடி போக போகிறோம், எங்கே போக போகிறேன்னு நான் அது நடந்ததுக்கப்புறம் தான் சொல்லுவேன்னு அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். கூடிய சீக்கிரம் நான் சொல்கிறேன், ஓகேங்களா? கவலைப்படாதீங்க. இன்றைக்கி வந்து நைட் எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் செஞ்ச சாப்பாடு அப்படியே இருக்குது. அதுதான் என் தயிர் வாங்கிட்டு வந்து சாப்பிட்றதா என்ன பண்ணுறதுன்னு தெரில. இல்லைன்னா தக்காளி போட்டு வணக்கி சாப்பிடுவோம். உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல் நைட் அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லிடுங்க, ஓகேங்களா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? நான் வந்து வாழைப்பூ உரிச்சு வச்சுட்டு சமையலுக்கு ரெடி பண்ணணும். மழை வேறு வர மாதிரி இருக்குது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய். சஸ்பென்ஸை உடைக்கக்கூடாது இப்போது, ஓகே? அது நான் கூடிய சீக்கிரம் சொல்கிறேன்.